நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அருமையான சாப்பாடோட தான் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். இன்னைக்கு ஸ்கூலுக்கு, இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்கூல் வச்சுட்டாங்க. என்ன பண்ணுறது, பிள்ளைகளே போய் படிக்கணும்ல. எனக்கு சங்கடமாக தான் இருக்குது, பிள்ளை வீட்டில் தான் எனக்கு ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸாக என்னமோ வச்சுருக்காங்க. என் சின்ன மகளுக்கும் பள்ளிக்கூடமுங்க இன்றைக்கி கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்களா அவங்க ஸ்கூலில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி குழம்பு தான் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு வீடியோ கூட ஓடி தொலைய மாட்டேது நண்பர்களே. என்னதான் பண்ணுறது தெரியல போங்க. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது நண்பர்களே. மிளகா போட்டால் சாப்பிட மாட்டாங்க. உருளைக்கிழங்கு போட்டு அருமையாக நல்லா கிரேவி நண்பர்களே. உருளைக்கிழங்கு போட்டு முட்டை போட்டு அருமையான கிரேவி தான் என்னுடைய மனைவி பண்ணியிருக்கா. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. சும்மா சொல்லக்கூடாது, சும்மா வேறு லெவலில் தான் பண்ணியிருக்கான்னு சொல்லணும். சும்மா கிண்டம் போல எச்சி ஊறுது நண்பர்களே. என்ன ஊர் எல்லா யூடியூபருக்கும் போ போட்ட உடனே நூறு கே இரநூறு கேன்னு போகுது. இருக்கிலே கேவலமாக ஓடுற வீடியோ ஏன் வீடியோ தான். என்ன அவங்க குவாலிட்டியாக கொடுக்குறாங்க, நம்ம நல்லா குவாலிட்டியாக கொடுக்க முடியல, அவ்வளோதான். அவங்க கேமராவில் வீடியோ எடுக்கிறாங்க, நான் செல்லில் வீடியோ எடுக்கிறேன். என்ன அவங்க மைக் வச்சுருக்காங்க, என்கிட்ட மைக் இல்லை. மைக்கு பண்ணேன், அமெரிக்கா நண்பர் வாங்கி கொடுத்துட்டாரு செந்தில் அண்ணே. இன்னிதான் இருக்குது வேடிக்கை. அப்பா சூப்பராக இருக்குப்பா சாப்பாடு, எச்சி விடுதுப்பா. ஐயோ லேட் ஆயிடுச்சா பிள்ளைக்கு? ஐயோ சாரி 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 சாரி. ஏ நீ வெள்ளனா எந்திரி, நீ தயவு செய்து உன்னைய சொல்கிறேன், வெள்ளனா எந்திரிப்பா. பார்க்காத நீ ம மக்கள் ஆடியன்ஸ் பார்த்தாலும் பரவாயில்ல. நண்பர்களே சொல்லுங்கள், வெள்ளனா எந்திரி சொல்லுங்கள். எட்டு மணி ஏழு மணி வரைக்கும் தூங்குறான் நண்பர்களே. நான் தட்டி எழுப்புற எந்திரிக்கிறதே இல்லை பழக்கத்தில். என்ன பழக்கம் முத்துலட்சுமி? ஆ என்ன பழக்கம்? என்ன ஒரு முட்டை இங்கே கிடக்கு? ஏன் சின்ன மகளுக்கு சாப்பாடு போதும்லப்பா? சரிமி கிளம்பிருச்சு. எப்பா இந்தப்பா டக்குன்னு கிளம்பி கொடுப்பா தம்பி. ஏய் இந்த இது வச்சுக்கிறேப்பா. ஏ முட்டை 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 முட்டை. ஐயோ
கொஞ்சம் கரண்டியை வச்சு அமுக்கிட்டு அப்புறம் அதில் வை முட்டையை.
ஆ ஒன்றும் இல்லை ஒன்று எனக்கு எல்லாம் தெரியும்ப்பா. நாங்கள் பள்ளிக்கூடம் கூட கொண்டு போகல, நீங்கள் என்னமோ பேசுவீங்க பெருசாக. ஆஹா காலிஃப்ளவர்னால செம்ம டேஸ்ட்டாக. இதுலேயே கொண்டு விட்டோம். ஓகே இது போதும்ல? ம் போதும். ம் ஆ விடுப்பா விடுப்பா, நான் அடைச்சிருப்பேன். உன்னால் முடியாதுப்பா, உன்னால் முடியும். கேமரா மட்டும் கரெக்டாக அப்படி ஆடாமல் இப்படி சேக்காகாமல் இப்படி நல்லா அமைக்காச்சு.
நல்லா ஊற்றலை.
மது ஓடு ஓடு, இந்த சர்மி ஓடு. உனக்காண்டி உன் ஃப்ரெண்டு நிலா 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 ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா. நிலா thank you, போயிட்டு வாங்க, நல்லா படிக்கணும். ஓகே ஓடு ஓடு ஓடு. ஏய் மதுக்கு சாப்பாடு என்ன நீங்கள் எப்படி பண்ண? ஏம்மா என் தங்க பிள்ளைக்கு மது, என் செல்ல பிள்ளை கட்டியாச்சு. தங்க பிள்ளை டேய் இங்கே வாட, நண்பர்களே சொல்கிறேன், என்னடா இங்கே வா வா ஓடியா. ஓகே நண்பர்களே, அடுத்து என் சின்ன மகளுக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே சாப்பாடு. அடடடடடடா, சின்ன மகளே என் செல்ல மகளே சின்ன மகளே. ஏய் வாப்பா கிட்ட என்னப்பா உனக்காண்டி அப்பா எவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு வாப்பா. என்ன இப்போ நண்பர்களை சொல்ல மாட்டேன், என்ன நண்பர்களை வே சொல்லு.
நண்பர்களே,
இன்னைக்கு நம்ம வீட்டில்
முட்டை குழம்பு, காலிஃப்ளவர், வேற என்னத்த சொல்றது?
அப்புறம் அப்புறம் அவிச்ச முட்டை, வேற என்ன சொல்கிறதா? வேற என்ன சொல்லு, ஏதாவது சொல்லு. நீ நிறையா பேர் கேட்குறாங்கப்பா. அமெரிக்கா செந்தில் மாமா, சிவகாசி அண்ணாமலை, கணேசன், நிறையா பேர் இப்படி கேட்குறாங்க. செல்ல பிள்ளை வாய்ஸ் கேட்டால் தான் எனக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும்ட்டு சொல்லி. அவன் வாய்ஸ் இருந்தாலும் சொல்லு, நண்பர்கள் சொல்லு.
நண்பர்களே,
இன்னைக்கு எங்கள் வீட்டில்
முட்டை குழம்பு.
ம் அப்புறம்
நீ சொல்லு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்களா?
என்னது?
சொல்லு.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு, காலிஃப்ளவர், முட்டை.
ம் போதுமா? ம் ம் ஓகே, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும். இதை நான் சாப்பிட்றவா? நீ சொல்லுடா பத்தாது. முட்டையை உதுத்து விட்டு அடித்தா வேறு லெவல் தான் டேஸ்ட். அம்மா ஏ சுடுதுப்பா, செம்மத்தியாக இருக்கு. நீ சாப்பிட்றியா? அது
ம் என்னப்பா?
செம்ம டேஸ்டாக இருக்குது. முட்டையை உதுத்து உதுத்துனா தான் டேஸ்ட் இருக்கு. ஆஹா, மது
ம்
எந்திரிச்சு கிளம்பு.
அம்மாவை தெச்சி எடுத்து கொடுக்க சொல்லுப்பா.
என்னது?
அம்மாவை தெச்சி எடுக்க கொடுக்க சொல்லுப்பா.
நீ முதல் கிளம்பு. நீ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. முட்டை குழம்பு சூப்பராக இருக்கு. உண்மையிலே நண்பர்களே, சும்மா சொல்லுவாங்க, இந்த இந்த ஜென்மத்தெல்லாம் புண்ணியம் போட்டுக்கணும். ஏன்னா சாப்பாடு அருமையாக செஞ்சு விட்றான் என் பொண்டாட்டி. இந்த குழம்புலாம் அவசரத்தில் வச்ச குழம்பு, அவசரடி. உண்மையிலே பார்த்து பார்த்து வச்சா டேஸ்ட் இருக்காது. பார்க்காம அப்படி அவசர அவசரமாக வச்சா தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. முட்டை உடைந்தெடுத்து. ஆ மதுக்கு முட்டை இருக்குந்தா அதெல்லாம் அழுது கத்திரும் மது.
எனக்கு ஃபஸ்ட்டு முட்டையே பிடிக்காது.
அப்புறம் அப்புறம் என்ன பிடிக்கும்
எனக்கு
நண்பர்களே? மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை
எங்க அப்பாவுக்கு எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நம்மளே மற்றொரு வீடியோ சந்திக்கும் உங்களை விடைபெறுவது Madurai Meesai Mani. என்னுடைய மகன் மதுமிதா, என்னுடைய ஒய்ஃப் முத்துலட்சுமி, என்னுடைய மூத்த மகன் சர்மிதா. நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டிட்டு. நன்றி, வணக்கம். பாய் பாய்.